சொந்தம் எது சொந்தம்?
அகிலா வீட்டுல நடந்த அந்த அவமானத்துக்கு அப்புறம் எங்கேயும் போறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. தயவு செஞ்சு என்னை கட்டாயப்படுத்தாதீங்க.
இந்தாங்க ஐயா, நீங்க கேட்டுக்கிட்ட பிரகாரம் மொத்த தொகையும் டிடியாவே எடுத்து வச்சிருக்கேன். நல்ல நேரம் போறதுக்குள்ள வாங்கிக்கோங்க. சம்மந்தி, உங்க கையாலே கொடுத்துருங்களேன்.
உங்க கையாலே கொடுங்க. நமக்குள்ள நான் கொடுத்தா என்ன, நீங்க கொடுத்தா என்ன?
இந்தாங்க ஐயா,
ரொம்ப சந்தோஷங்க. பேசினபடியே எல்லாத்தையும் கரெக்டா செய்திருக்கீங்க. நான் 30 வருஷமா நடத்தின இந்த கடையை உங்க மூலமா உங்க சம்பந்திக்கு வைக்கிறது எனக்கு பரம திருப்தியா இருக்கு. நீங்களும் அந்த கடையை நல்லபடியா நடத்தி நீங்களும் நிறைய லாபம் சம்பாதிக்கணும். நீங்களும் நல்லா இருக்கணும்.
ரொம்ப சந்தோஷம்.
இந்தாங்க கடை சார்.
சம்மந்தி கையிலேயே கொடுத்துருங்க. கடையை நீங்க விற்கிறீங்க, அவர் வாங்குறாரு. இடையில நான் என்ன உங்க ரெண்டு பேரையும் சந்திக்க வச்சிருக்கேன், அவ்வளவுதானே?
இந்தாங்க
அப்படின்லாம் சொல்லாதீங்க சம்பந்தி. எனக்கு நீங்க தான் எல்லாம். உங்க கையாலே வாங்குங்க.
இந்தாங்க, நீங்களே வாங்கி கொடுங்க. சம்பந்தியும் இவ்வளவு ஒத்துமையா இருக்கிறத பார்த்தா என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. கல்யாண வீட்டிலேயே சட்டையை பிடிச்சுக்கிட்டு சண்டை போடுற சம்பந்தியை தான் நாட்டுல நிறைய பார்க்க முடியுது. நீங்க கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க மாதிரி இவ்வளவு ஒத்துமையா இருக்கிறத நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க என்னைக்கும் இப்படியே இருக்கணும். அப்போ எனக்கு நேரமாச்சு, நான் புறப்படுறேங்க.
ரொம்ப சந்தோஷம்
வரேங்க.
சம்மந்தி. சிட்டியில இந்த மாதிரி மெயின் ரோட்ல கடை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆரம்பத்துல இந்த கடையில ஓஹோன்னு தான் வியாபாரம் நடந்துகிட்டு இருந்துச்சு.
பாவம், அவரோட பசங்க சரியில்லை, அதான் வியாபாரம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. உங்க நிர்வாகத்துக்கு வந்துச்சுன்னா வியாபாரம் பிரமாதமா பிக்கப் ஆயிரும் பாருங்க.
சம்பந்தி, தேவநாராயணன்னு ஒரு வாஸ்து ஸ்பெஷலிஸ்ட் இருக்காரு. அவரை அழைச்சிட்டு வந்து கடையில் என்னென்ன ஆல்ட்ரேஷன் பண்ணணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு அப்படியே ஒரு கணபதி ஹோமம் பண்ணிட்டு வியாபாரத்தை ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.
சமந்தி, இப்பவே இந்த கடையை கைமாத்தி விட்டா கூட உங்களுக்கு 15 லட்சம் ரூபாய் லாபம் இருக்கு. அவ்வளவு நல்ல ப்ராப்பர்ட்டி.
எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் சம்பந்தி. சில பேருக்கு முகராசி இருக்கும், சில பேருக்கு கைராசி இருக்கும். ஆனா அது ரெண்டுமே உங்ககிட்ட இருக்கு. அதனால தான் கடை சாவியை உங்க கையால வாங்க சொன்னேன்.
ரொம்ப சந்தோஷம். சீக்கிரமா ஆல்ட்ரேஷன்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு வியாபாரத்தை ஆரம்பிங்க. இந்தாங்க சாவி. All the best.
Thank you. நாளையிலிருந்து ஜரூரா வேலையெல்லாம் ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். அப்புறம் ஒரு சின்ன விண்ணப்பம்.
சொல்லுங்க சம்பந்தி.
கடை ஆல்ட்ரேஷன் வேலையெல்லாம் முடிஞ்சதும் நீங்களே வந்து குத்துவிளக்கு ஏத்தி முதல் வியாபாரத்தை ஆரம்பிச்சு வைக்கணும்.
கண்டிப்பா செஞ்சிருவோம்.
அத்தான் காஃபி சாப்பிடுங்க அத்தான்.
ஏன்பா கணேசா, இதெல்லாம் வேலைக்காரங்களை விட்டு செய்ய சொல்லக்கூடாது, நீ ஏன் இழுத்து போட்டு செஞ்சுக்கிட்டு இருக்க?
இருக்கட்டும் அத்தான், என்னதான் இன்னைக்கு நான் உங்கள் சம்பந்தி ஆனாலும் உங்களுக்கு நான் என்றைக்குமே பழைய கணேசன் தானே. சாப்பிடுங்க அத்தான். லக்ஷ்மி.
ஆ, என்னங்க நீங்க கூப்பிடுற தோரணையே வித்தியாசமா இருக்கு.
பின்ன என்ன, நான் சாதாரண செங்கல்பட்டு கணேசனா? சிவசங்கரன் பிள்ளையோட சம்பந்தி. நீ கூட பியூட்டி பார்லருக்கு போய் தலையெல்லாம் டை அடிச்சுக்கிட்டு இந்த ஐ சொசைட்டி பொம்பளைங்க மாதிரி கேட் வாக் நடந்து பழகு.
ம் ம்
அப்பதான் வெளில அழைச்சிட்டு போக கொஞ்சமாவது டீசெண்டாக இருக்கும்.
அது சரி, எல்லாரும் தூங்கும்போது தான் கனவு காணுவாங்க. நீங்க நடந்துகிட்டே கனவு காண்றீங்களா? பார்த்து போங்க, எங்கேயாவது போய் தூண்ல முட்டிக்காதீங்க.
Advance congratulations.
Thank you.
மாப்பிள்ளை வந்துட்டார் போல் இருக்க. லக்ஷ்மி, காயத்ரி டக்குன்னு ரெடி பண்ணி அழைச்சிட்டு வா.
ஆமா, பிரபா உனக்கு பிடிச்சிருக்கா? ம்,
அண்ணி கேக்குறாங்கல்ல காயத்ரி, சொல்லு. ஐயோ அண்ணி, காயத்ரி ரொம்ப வெக்கப்படுறா.
என்கிட்டயே இவ்வளவு வெக்கப்படுறியே, வெளியே பிரபா உட்காந்துருக்க, பாத்துட்டு உள்ள ஓடி வந்துருவியா?
சும்மா இருங்கக்கா, வெக்கமா இருக்கு.
ஐயோ
அண்ணி, மாலை வந்திருக்கு, போட்டு விட்டுறீங்களா?
இல்லம்மா, மாலை அத்தை தான் போட்டு விடணும்.
கணேசா, எல்லாம் உனக்கு திருப்தி தானே?
என்ன தான் இப்படி கேட்குறீங்க? திருப்தியோ திருப்தி, பரம திருப்தி. நான் எல்லாம் ரெடி பண்ணுறேன்.
பிரபாவை நீ கல்யாணம் பண்ணிக்க ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுமா. அவர் என் புருஷனோட தம்பின்றதுக்காக சொல்லல, ரொம்ப நல்ல மனுஷன், நாகரிகம் தெரிஞ்ச மனுஷன். என்ன கொஞ்சம் அடிக்கடி கோவம் வரும், அந்த கோவத்துல கூட நியாயம் இருக்கும். அவரோட உன் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
அக்கா, நான் அந்த வீட்டுல 10 நாள் இருந்தப்போ ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுல எப்படி பேசுறது, எப்படி நடந்துக்கிறதுன்னு உங்களை பார்த்து நான் எல்லாம் கத்துக்கிட்டேன். அதனால நிச்சயமா நான் அந்த வீட்டுக்கு நல்ல மருமகளாவும் உங்களுக்கு நல்ல தங்கச்சியாவும் இருப்பேன்.
அக்காவும் தங்கச்சியும் ஒண்ணு சேர்ந்துட்டீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன டீல்ல விட்டுறாதீங்க.
நீ இந்த வீட்டு செல்லம்மாச்சடா, உன்னை விடுவோமா?
என்ன சுந்தரமொழி ஒன்றும் காணோம்? ம்,
அக்கா, எல்லாம் சரி, ஆனா ஒரே ஒரு விஷயம் தான் ரொம்ப பயமா இருக்கு.
என்ன?
அவர் ரொம்ப ருசியா சாப்பிடுவாராமே, எனக்கு அவ்வளவா சமைக்க வராது.
ஓ
இதுக்கு ஏன் நீ ரொம்ப கவலைப்படுற? நம்ம அன்னிக்கு சமையல் கை வந்த கலை. உனக்கு எல்லா விதமான சமையலும் அண்ணி சொல்லி தருவாங்க.
கண்டிப்பா.
இவ்வளவு நேரம் இங்க என்னம்மா பண்றீங்க? டைம் ஆச்சு, காயத்ரி கூப்பிட்டுட்டு வாங்க.
தோ இப்ப கூட்டிட்டு வரோம், போலாமா? வா, கூட்டிட்டு வா. அத்த, இந்த மாலையை காயத்ரிக்கு போட்டு விடுங்க.
ஜானகி, காயத்ரியும் வந்தாச்சு, மாப்பிள்ளையும் வந்தாச்சு. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள பொண்ணுக்கு பூ வச்சு சாங்கியத்த முடியுமா?
ஏங்க நேரமாவது, ஆரம்பிச்சிடலாமா?
கொஞ்சம் இரு ஜானகி, சம்மந்தி வந்துடட்டுமே.
பாருங்க, அவருக்கு சொல்ல வேண்டிய கடமை சொல்லிட்டோம். அவர் வர வரல நல்ல நேரம் காத்துக்கிட்டு இருக்குமா? நலுங்க ஆரம்பிங்க.
வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கோம்.
மன்னிச்சிருங்க சம்மந்தி, வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
அம்மா வரல?
இல்லைம்மா, அப்புறம் வரதா சொல்லியிருக்கா.
வாங்க வாங்கண்ணே, ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சதுலேருந்து உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். காஃபி சாப்பிடுங்கண்ணே.
இல்லை, இப்போ தான் சாப்பிட்டேன்.
ஆ சரி ஜானகி, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள ஆரம்பிச்சிருங்க.
இன்னையில இருந்து காயத்ரி என் வீட்டு மருமக.
அவளாண்ட கொடுங்க. நீங்க இவளாண்ட கொடுங்க. ஓம் சதமானம் பவதி சதாய புருஷாய சதேந்திரிகே பிரதிதிஷ்டதி ரோஜு ரோஜேன முகூர்த்த ரோஜமானஸ்ய நிச்சிதாம்புர முகூர்த்தஸ்தோ சதாத்யதே தீர்க்கமாயோஹோ.
ஆஹா, ஃப்ளாஸ்க் வேண்டாம். முதல்ல இதை உள்ளே வச்சிருவோம். இதை வச்சுட்டா வேணுங்கிறப்ப எடுத்துக்கலாம். ஃப்ளாஸ்க்கு கையில் எடுத்துக்கலாம்.
அப்பா, என்னப்பா இது? பெட்டியெல்லாம் எடுத்துட்டு நீங்களும் அம்மா எங்கே கிளம்பிட்டீங்க?
நாங்கள் பம்பாய் போகலான் இருக்கோம்ப்பா.
அப்பா திடீர்னு?
திடீர்னு இல்லைப்பா, நான் முன்னாடி வேலை செஞ்ச இந்த கம்பெனிக்கு ஒரு அப்ளிகேஷன் போட்டிருந்தேன். அவங்க என்னை வந்து ஜாயின் பண்ண முடியா லெட்டர் அனுப்பிச்சிருந்தாங்க. நானும் அம்மாவும் பம்பாயிலேயே செட்டில் டவுன் ஆகிறதா நினச்சிட்டு இருந்தோம். இன்னைக்கு நைட் ட்ரெயினுக்கே ரிசர்வேஷன் பண்ணியிருக்கேன்.
என்னம்மா இதெல்லாம்? அப்பா தான் என்கிட்ட சொல்லல, நீங்களாவது என்கிட்ட சொல்லியிருக்க கூடாதா? பெத்த பிள்ளைகிட்ட கூட சொல்லாம கிளம்புற அளவுக்கு நான் என்ன அந்நியனா போயிட்டேனா?
அப்படி இல்லை இல்லைப்பா, உங்ககிட்ட சொல்லியிருந்தா நீ வேண்டான்னு தடுத்திருப்ப. உன் வார்த்தையை எங்களாலையும் தட்ட முடியாது. அதுவும் தவிர என்னாலையும் சும்மா இருக்க முடியலப்பா. 40 வருஷம் ஓடி ஓடி வேலை செஞ்சுட்டேன்.
இப்போ சும்மா இருக்கணும்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சரி, அதுக்கு இங்கேயே ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை செய்யலாமே, அவ்வளோ தூரம் பொண்ணு அவசியம் இல்லையே.
இல்லப்பா, இங்கேருந்து போற வரைக்கும் தான் பம்பாய் தூரம். அங்க போயிட்டா ஒரு பிரச்சனையும் கிடையாது. அங்க இருக்கிறவங்கெல்லாம் தெரிஞ்சவங்க தானே. இங்க நம்ம அருமை தெரியாதவங்க கிட்ட இருக்கிறத விட நம்மளை பத்தி நல்லா தெரிஞ்சவங்கள்ட்ட இருக்கிறது நல்லது இல்லையா? அதனால தான் நானும் அம்மாவும் பம்பாயிலேயே செட்டில் டவுன் ஆயிடலாம்னு நினச்சோம்.
ஏன்பா இங்கே லலிதா ஏதாவது உங்ககிட்ட தப்பா பேசிட்டாளா? இல்லை ஏதாவது மரியாதை குறைவா நடந்துக்கிட்டாளா? எந்த பிரச்சனை இருந்தாலும் எங்கிட்ட சொல்லுங்க, நான் அவளை கண்டிச்சு வைக்கிறேன்.
அடடே, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல மணி. பாவம் லலிதா எங்களை நல்லா தான் பாத்துக்கிட்டா. உங்க அப்பாவுக்கு என்னவோ பாம்பே போகணும்னு மனசுல தோணிடுச்சு. ராமர் இருக்கிற இடம் தானே சீதைக்கு அயோத்தி. அதான் நானும் அவர் கூடவே கிளம்பிட்டேன்.
மாமா, நீங்க என்னாலதான் பாம்பே போறீங்கன்னா தயவு செய்து போகாதீங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேன்னா உங்க பொண்ணா நினைச்சு நீங்க என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ நீங்க பாம்பே போனீங்கன்னா என்னவோ என்னாலதான் போறீங்கன்னு இவர் மனசுல நினைச்சு கடைசி வரைக்கும் என் மேல வெறுப்பு காட்டிட்டே இருப்பாரு.
அட அப்படி இல்லை, ஒன்றும் இல்லைம்மா, எங்களுக்கு எந்த மனசு கஷ்டமும் கிடையாது. நாங்களா விரும்பி தான் பம்பாய் போகிறோம். நீங்க நல்லா இருங்க, உங்களுக்கு எந்த குறைவும் வராது.
வீட்டை நல்லா சுற்றி பார்த்துட்டேன் சம்பந்தி, அருமையாக இருக்கு. எல்லாம் அப்படியே மனையடி சாஸ்திர பிரகாரம் அமைஞ்சிருக்கு.
சம்மந்தி அம்மா வீட்டை பத்தி ஒண்ணுமே சொல்லலையே.
வீடு ரொம்ப நல்லா இருக்கு. நானும் வித்யாவும் வீட்டை பத்தியே தான் பேசிட்டு இருந்தோம். லட்சுமிகரமா இருக்கு.
அப்புறம் மாப்பிள்ள சொல்லுங்க.
கொடுப்பா.
என்ன சம்பந்தி, இப்போ தானே டிஃபன் காஃபி கொடுத்தீங்க?
பரவாயில்ல, இன்னொரு தடவை சாப்பிடுங்க சம்மந்தி.
சரி, வேண்டான்னா விடவா போறீங்க?
நாங்கள் கூட கும்மிடிப்பூண்டியில் ஒரு வீடு பார்த்துருக்கோம் அத்தை.
என்ன மாப்பிள, இவ்வளவு பெரிய வீட்டை விட்டுட்டு எதுக்காக கும்மிடி பூண்டி போறேன்னு சொல்றீங்க? இப்ப அவ்வளவு தூரம் போகணுமா?
கொஞ்ச நாளைக்கு நாங்கள் அங்கே இருக்கிறது தான் நல்லது. என்னாலையும் தினமும் இவ்வளோ தூரம் வந்து போக முடியாது அத்தை.
வித்யா சிட்டிலேயே வளர்ந்த பொண்ணு, அவளால அந்த வில்லேஜ்ல வந்து இருக்க முடியுமான்னு தெரியல.
இருக்கட்டும் அத்தை, ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டாதான் பின்னாடி நல்லா இருக்க முடியும். மாமாலாம் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஆளாக இருக்காங்கன்னா ஆரம்பத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க.
எப்படியோ அவ எப்படிதான் அங்க வந்து இருக்க போறாளோ தெரியல.
ஹை,
வா லலிதா, என்ன இந்த பக்கம்?
ஏன் நம்ம ஆஃபீஸ்க்கு நான் வரக்கூடாதா?
நீ எப்ப வேணாலும் வரலாம் போகலாம், அதுக்காக சொல்லல. திடீர்னு வந்திருக்கியே, காலையில கூட ஒரு வார்த்தை சொல்லல.
இல்ல, நான் இன்னைக்கு பஜாருக்கு போயிருந்தேன்னா அங்க 4 வளையலும் ஒரு நெக்லஸும் வாங்கினேன். நல்லா இருக்கா?
ம், ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா, யாருக்காக வாங்கின?
ஏன் எனக்கு தான்.
உனக்கா? ஆமா, இதெல்லாம் வாங்குறதுக்கு உனக்கு எது பணம்?
அதான் வீட்டுல இருக்கிற பழைய நகையெல்லாம் போட்டு இந்த புது நகையை வாங்கியிருக்கேன். பழைய நகையெல்லாம் 10,000 ரூபாய்க்கு போச்சுங்க. மீதி 40,000 ரூபாய்க்கு செக்கு தரேன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
என்ன லலிதா விளையாடுறியா? இப்ப 40,000 ரூபாய நம்மளால எப்படி தர முடியும்?
ஐயோ, எல்லா அமௌண்ட்டும் இப்பவே கட்ட வேணாங்க. மாசம் 5,000 ரூபான்னு 8 மாசத்துக்கு 8 செக்கு தந்த போறோம். அந்த கடைக்காரருக்கு நம்ம மேல எவ்வளவு நம்பிக்கை தெரியுமா? நான் செக்கை கொடுத்துட்டு நகையை வாங்கிட்டு போறேன்னு சொன்னேன். இல்ல இல்ல, நீங்க இப்பவே எடுத்துட்டு போங்க, எனக்கு உங்க புருஷனையும் உங்க கம்பெனியும் நல்லா தெரியும்னு சொல்லிட்டாரு. அதனால தாங்க நான் நேரா இங்க வந்தேன். நம்ம செக்கை கொண்டு போய் கொடுத்தாதானே நமக்கும் மரியாதை. சரி சரி, சீக்கிரமா 8 செக்ல சைன் பண்ணி கொடுங்க, நான் கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுறேன்.
நீ செய்யறது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை லலிதா. இப்பதான் கம்பெனி கொஞ்சம் கொஞ்சமா முன்னுக்கு வந்துகிட்டு இருக்கு. வர்ற லாபத்துல கம்பெனி கடன் அடைக்கவும் குடும்ப நடத்தவும் தான் சரியா இருக்கு. இதுல 40,000 ரூபாய் வேணும்னா நான் எங்க போறது?
40,000 ரூபாய் ஒரேடியாவா கட்ட போறீங்க? மாசம் மாசம் தவணையில தானே கட்ட போறீங்க?
எப்ப கட்டினாலும் நாம தானே கட்டணும்.
ஏன் லலிதா அத்தானுக்கு கஷ்டத்தை கொடுக்குற? கம்பெனி கடன் எல்லாம் அடைச்சப்புறம் வர்ற லாபம்லாம் உங்களுக்கு தானே. அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணக்கூடாதா?
இதோ பார், இது எனக்கும் என் புருஷனுக்கும் உள்ள பிரச்சனை. நாங்க பேசிட்டு இருக்கும்போது நீ இருந்ததே தப்பு. உன் வேலையை பார்.
சாரி.
உட்காரு கார்த்திக். லலிதா, நீ யார்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சு பேசுறியா? பணம் உன் கண்ணை மறைச்சிருச்சு. இப்போ உனக்கு செக்கு தானே வேணும்? இந்த நீ கேட்ட செக்கு எல்லாத்துலயும் கையெழுத்து போட்டிருக்கேன், எடுத்துட்டு போ.
சரி, நான் வரேன்.
சாரி கார்த்திக், லலிதா பத்தி தான் உனக்கு தெரியுமே. இப்ப கொஞ்ச நாளா அவ இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. அவ கேட்ட செக்கை கொடுக்கலன்னா புள்ளைய போட்டு அடிப்பா, வீட்டே போர்க்களமாக்கிடுவா. பணம் போனாலும் பரவாயில்லன்னு வீடு அமைதியா இருக்கணும். அதான் அவ கேட்ட செக்கை கொடுத்தேன்.
மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.